வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காயை வாரம் 2 முறை நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் என்றாலே சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காது. நிறைய பேர் சாப்பிட உட்கார்ந்தாலே கத்தரிக்காய் பார்த்தால் அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. உண்மையில் இதனுடைய மருத்துவ பயன்கள் தெரிந்தால் கத்தரிக்காய் பிடிக்காதவர்கள் கூட இதில் இவ்வளவு இருக்கிறதா என சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லப்போனால் வாரம் 2 முறை கத்தரிக்காயை சாப்பிட்டு வந்தாலே உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். கத்தரிக்காயில் பார்த்தீங்கன்னா பச்சை, வெள்ளை, ஊதா என பல்வேறு வண்ணங்களையும் பல்வேறு வடிவங்களையும் கத்திரிக்காய் இருக்குது. இருந்தாலும் கூட நம் இடங்களில் கிடைக்கக்கூடிய ஊதா நிற நாட்டு கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய் சாப்பிடுவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். 1. மாரடைப்பு வராமல் தடுக்கும். கத்தரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கரையும். அது மட்டும் இல்லாமல் இதய தசைகள் நன்கு வலுப்பெறும். இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதன் மூலமாக மாரடைப்பு போன்ற அபாயகரமான பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். 2. மூலம் தடுக்கப்படும். அதிக காரமான உணவுகள் சாப்பிடுவதாலும் தொடர்ந்து அதிக நேரம் ஒரே இடத்திலிருந்து வேலை செய்வதாலும் நாள்பட்ட மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் காரணங்களாலும் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்டவங்க கத்திரிக்காயை உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வர கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை சீராக இயக்கி செரிமானம் நன்கு நடைபெற்று மலம் எளிதில் வெளியேறும். இதன் மூலமாக பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். 3. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். இரத்தத்தில் அதிக கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது கத்திரிக்காய். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா குளோரோஜெனிக் ஆசிட் எனும் அமிலம் நிறைய இருக்குது. இது குறிப்பாக LDL மற்றும் ட்ரைகிளிசரைட் போன்ற கெட்ட கொழுப்பை கரைத்து கொலஸ்ட்ராலின் அளவுகளை சீராக இருக்க உதவி செய்யும். ஸோ கொலஸ்ட்ரால் அதிக பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தினசரி 2 கத்திரிக்காயை வேக வைத்து மசித்து சாப்பிட்டு வந்தாலே கொலஸ்ட்ரால் அளவுகள் சீராக இருக்கும். 4. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இரத்த சர்க்கரையை நன்கு கட்டுப்படுத்தக்கூடிய காய்களில் மிகவும் முக்கியமான காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் தான். கத்தரிக்காயில் சாலிபிள் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைய இருக்குது. இது வயிற்றில் ஜெல் போன்று படிந்து ஸ்டார்ச் என்னும் மாவுசத்தின் வாயிலாக வரக்கூடிய சர்க்கரையின் வேகத்தை குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரையின் அளவுகள் சீராக இருக்கவும் மிகவும் உதவி செய்யக்கூடியது இந்த கத்திரிக்காய். மேலும் கத்திரிக்காயில் கிளிசெமிக் இன்டெக்ஸ் மிகவும் குறைவு. ஸோ கத்திரிக்காய் சர்க்கரையின் அளவை எந்த விதத்திலும் ஏற்றாது. சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டு வரலாம்.
5. உடல் எடையை குறைக்கும். பொதுவாக உடல் எடையை குறைக்க மிக குறைந்த கலோரிகள் கொண்ட உணவுகளையும் அதிக அளவிலான நார்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் சாப்பிட மருத்துவர்கள் பரிந்துரைப்பதுண்டு. அந்த வகையில் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு மிகவும் ஏற்ற ஒரு காய் இந்த கத்திரிக்காய். 100 கிராம் கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா 3 கிராம் ஃபைபர் இருக்குது. இது ஃபேட் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுவதோடு உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பையும் கரைக்கும். இதன் மூலமாக உடல் எடையை நன்கு குறைக்கக்கூடியது கத்திரிக்காய். 6. கேன்சர் வராமல் தடுக்கும். ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகம் கொண்ட காய்களில் மிகவும் முக்கியமான காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயினுடைய தோள்களில் பார்த்தீங்கன்னா நசுனின் என்னும் ஒரு வகை ஆந்தோசயனின் அதிக அளவு இருக்குது. இதில் உடலில் சிறந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுவதோடு கேன்சர் செல்கள் உருவாக காரணமாக இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்னும் செல் கழிவுகள் உடலிலிருந்து வெளியேற்றுவதோடு கேன்சர் செல்கள் உருவாகாமல் தடுக்கக்கூடியது கத்திரிக்காய். குறிப்பாக நுரையீரல் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த கத்திரிக்காய்க்கு உண்டு. 7. அனிமியா வராமல் தடுக்கும். அனிமியா என்னும் இரத்த சோகை பிரச்சனை வருவதற்கு மிக முக்கியமான காரணம் இரத்தத்தில் அயன் மற்றும் போலிக் ஆசிட் சத்துக்கள் குறைவாக இருப்பதுதான். காரணம், இந்த 2 சத்துக்களுமே கத்திரிக்காயில் நிறைய இருக்கு. இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதோடு இரத்த சோகையும் குணமாகும். ஸோ இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த கத்திரிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர Alagum-Amuthum சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.